இது வந்து எங்கள் ரெஸ்டாரண்ட்டுக்கு ஒரு கஸ்டமர் எடுத்துகிட்டு வந்தாங்க பேர்ட்ஸ். இதை பார்க்குறதுக்கு செம்ம அழகாக செம்ம க்யூட்டாக இருந்துச்சு. நான் கேட்டேன், இது என்ன இது, எல்லாருமே வந்து 2 பேர்ட்ஸ் தானே வாங்கிட்டு வருவாங்க லவ் பேர்ட்ஸு அப்படின்னு சொன்னேன். அப்புறம் அவங்க சொன்னாங்க, இது வந்து அதோட குட்டி அப்படின்னு சொன்னாங்க. அது ரெண்டும் ப்ளூ கலரில் இருக்கிறது ரெண்டும் அழகாக இருக்கா, அதோட குட்டி வந்து இந்த ப்ரௌன் கலரில் இருக்கிறது. அதுக்கு மூக்கு பார்த்தீங்கன்னா செம்ம அழகாக ரெட் கலரில் இருக்குது. அதோட குட்டியாக அது. அதனால் மூணுத்தையும் ஒன்றா கொடுத்துட்டாங்க. 450 தான் ருப்பீஸ் சார்ஜ் பண்ணியிருந்தாங்க அந்த பேஸ்கெட்டோட. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதுக்கு பேர் வைங்க, நீங்கள் தான் பேர் வைக்கணும்னு சொல்லிட்டார் அந்த கஸ்டமர். அதோட சரின்னு சொல்லிவிட்டு அப்புறம் எங்கள் பாப்பா கிட்டே ஃபோன் பண்ணி கேட்டு அதுக்கு பேர் வச்சோம். பெருசுக்கு வந்து டூடுல், அடுத்ததுக்கு வந்து ஸ்மூச்சி, அதுக்கடுத்து குட்டிக்கு வந்து செரி. அது ஏன் செரின்னு வச்சோன்னா, அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மூக்கு வந்து ரெட் கலராக இருந்துச்சு, அதனால் அதுக்கு வந்து செர்ரின்னு வச்சிட்டோம். பேர் வச்சாச்சு. அழகாக இருக்கா பேர்? கமெண்டில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்புறம் இதுக்கு ஒரு சின்ன சின்ன ஹிண்ட்ஸ்லாம் கேட்டாங்க, குறிப்பெல்லாம் கொடுத்தோம், ஐடியாஸ்லாம். நடுவில் வந்து ஒரு கம்பி கட்டி வைங்க, அப்போ தான் அந்த பேர்ட்ஸ்லாம் அதில் உட்காந்துருக்கும். ஏன்னா நாங்கள் வந்து Shado Cat-ஐ நல்லா கேர் பண்ணுறோம். அப்புறம் டாக்டர்ஸ்ட்டை அழைச்சிட்டு போங்க, ஃபுட்டு வந்து தெனை வைங்க, தண்ணி வைங்கன்னு சொன்னோம். 2 பெரிய பேர்ட்ஸ்க்கு ரெண்டுத்துக்கும் ஒரு சின்ன பாக்ஸில் வந்து கொஞ்சம் வைக்கல் வச்சுட்டு அதில் காட்டன் வைங்கன்னு சொன்னேன். அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. குட்டி போட்டால் எடுத்துகிட்டு வந்து உங்களுக்கு தரேன் அப்படின்னு சொன்னாங்க. முட்டை வச்சு குஞ்சு பொரிச்சா அவங்களுக்கு எடுத்துகிட்டு வந்து தரேன்னு சொன்னாங்க. Subscribe, thank you, like you.